நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
விழிப்பாயிருங்கள், ஏனெனில் நாளும் நேரமும் உங்களுக்கு தெரியாது. மத்தேயு 25:13. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, விடியலை காண்பதற்கு உலகம் தினம்தோறும் ஆயத்தமாயிருக்கிறது. சூரியனை பார்ப்பதற்கு மலர்கள் அன்றாடம் ஆயத்தமாயிருக்கின்றன. அன்பினை சுவைப்பதற்கு இதயங்கள் ஆயத்தமாயிருக்கின்றது. இவ்வாறாக வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் தனக்குரிய முறையில் வாழ்வில் ஆயத்தமாயிருக்கின்றன. ஆயத்தமில்லாமல் சந்திக்கின்ற செயல்கள் அனைத்தும் தோல்விகளாக, ஏமாற்றங்களாக போய்விடுகின்றன. வாழ்க்கையில் தூக்கத்தினால், சோம்பலினால் பலவற்றை இழக்கக்கூடிய நிலைமையை அடைகிறோம். பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான் என்பது போல இன்றைய நற்செய்தியிலே முன்மதியில்லாத, ஆயத்தமில்லாத தூங்கிக் கொண்டிருந்த 5 கன்னியர்களின் ஏமாற்றத்தையும் மற்ற 5 கன்னியர்களின் விவேகமான விழிப்புத்தன்மையையும் உவமையாக காண்கிறோம். இதன் வழியாக நற்செய்தியாளர் சொல்ல விரும்பும் கருத்து என்னவென்றால், நாம் எதிர்பார்க்கும் விண்ணரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான். தங்களின் தூக்க மயக்கத்தால் முன்மதியில்லாதவர்கள் தாங்கள் சந்தித்து கொண்டாட வேண்டிய மணமகனை இழந்த நிலைமையை அடைந்தனர். அவர்களின் ஆயத்தமின்மை அவர்களுக்கு ஏமாற்றத்தையும் தோல்வியினையும் தந்தது. இன்றைய சமூகத்திலே அந்த கன்னியர்களின் தூக்க மயக்கத்தைப் போல தங்களிடையே கொண்டுள்ள பதவி மயக்கம், பண மயக்கத்தால் பணியின் தன்மையினை, பணியின் தாகத்தை தங்களோடு எடுத்துக்கொள்ள மறந்து விடுகின்றனர். முன்மதியில்லாத கன்னியர்கள் எண்ணெய் எடுத்துக்கொள்ள மறந்து விடுகின்றனர். முன்மதியில்லாத கன்னியர்கள் எண்ணெய் எடுத்துக் கொள்ளாததைப் போல மக்களுக்கு பணிபுரிபவர்கள் பணியினும் எண்ணெயை எடுத்துக்கொள்ள மறந்து விடுகின்றனர். இதனால் பல வேளைகளில் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் தோல்விகளுக்கும் தங்களை உட்படுத்தி விழிப்படையா இரவாக காட்சியளிக்கின்றனர். நமக்கு தேவை தூக்கமில்லாத விழிப்பு, சோம்பல் இல்லாத ஆயத்தம். நமது கனவுகளின் விழிப்பு நம் இலட்சியங்களில் விடிய வேண்டும். வாழ்க்கையின் விழிப்பு நம் குறிக்கோள்களில் விடிய வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே, எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.